அமைச்சர் பொன்முடி தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவாக பேசுவது தொடர்கதையாக உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ காட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஏற்கனவே பொன்முடி இழிவாக பேசியதற்கு முதன் முதலில் எதிர்த்து பேசியது நான் தான் எனவும் அவருடைய அமைச்சர் பதவியே ஓசிதான் எனவும் விமர்சித்துள்ளார்.
அமைச்சர் பொன்முடி இப்போ மட்டும் இல்லை, அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண்களை இழிவாக, பெண்கள் மட்டுமல்ல சில சமுதாயம் தா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பற்றியும் அவர் இழிவாக பேசுவது அவருடைய குணமாக விட்டது. இந்த போக்குவரத்தில் வந்து ப பே மகளிர் பேருந்து நிலையத்துக்கெலாம் நாங்கள் கட்டணமில்லா பேருந்துன்னு போடுவோம், இவங்க இலவச பேருந்துன்னு போடுவாங்க. இலவச பேருந்துன்னு அறிவித்ததுனால பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓசியிலே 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 இங்கேருந்து போகிறீங்க, கோயம்பேடு போகிறீங்க, பாரிஸ் போகிறீங்க, அந்த அளவுக்கு ஓசி ஓசி அப்படின்னு கேலி கிண்டல் பேசினார். அதை நான் முத முதல்ல நான் தான் தமிழ்நாட்டில் முத முத அதை எதிர்த்து வன்மையாக கண்டித்தவன். ஏன்னா அமைச்சர் பதவி என்பது ஓசி தான். அவங்களுக்கு கொடுக்குற அத்தனை சலுகையும் ஓசி. அவங்களுக்கு கொடுக்குற பிஏக்கள், அங்கே இருக்கிற பிஏ வீடு, பங்களா அனைத்தும், காரு, இப்போ இங்கேருந்து ஃப்ளைட்டு, இப்போ கூட டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு இவர் காசு சொந்த காசாக போட்டு போனார். அது எல்லாமே அரசாங்க பணம், அமைச்சர் என்ற தகுதி இருக்கிறதுனால தான். இதெல்லாம் எப்படி கிடைச்சது? மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்ந்ததுனால தான். இது அந்த முதலமைச்சருக்கு லேட்டாக தெரியும். எதுவுமே அவர் லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிறார். எதுவுமே இன்னும் கூட மக்கள் படுற துன்பங்களை பற்றி நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. போகும்போதெல்லாம் இருபதாயிரம், இருபத்தாயிரம், பதினஞ்சாயிரம் பேரை கொடுக்கறதெல்லாம் கொடுத்து நிப்பாட்டிடுறாங்களா? அதை நிப்பாட்டினோன்னு அவங்க என்ன செய்கிறாங்க? அதை பார்த்து அவர் நம்ம முதலமைச்சர் நமக்குத்தான் மக்கள் செல்வாக்கு கூடிருச்சுன்னு நினைக்கிறாங்க. எந்த மக்களும் அடுத்த திமுக தான் ஆளணும்னு யார் சாதாரண மாண மாணவர்லேருந்து அரசு ஊழியர்லேருந்து அடிப்படை பணியாளர் வரை அத்தனை பேருமே, மருத்துவர்கள் எத்தனை பேருமே, இன்றைக்கி கிராமங்களில் இருக்க அத்தனை பேருமே இந்த ஆட்சி வரக்கூடாது, இதுக்கு மாற்று சக்தி எடப்பாடியார் தான், ஏன்னா நமக்கானவர் நமக்குள்ள ஒருவர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது நம்ம முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குது.